போட்டு, அப்படி போட்டு, அப்படி போட்டு. வண்டியில, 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 பைக்ல வர. சும்மா இரு
நீ சும்மா இரு. சும்மா இங்கிலீஷ் எல்லாம் பேசாத, சும்மா இரு.
அதுக்கு பாட்டு
தொட சொல்லல, விடு.
போயிட்டு.
அங்க பைக்ல ஏறலாம், பைக்ல ஏறலாம். அங்க போக இடம் ஒண்ணும் இல்ல. அப்படியே அங்க கீழே இறங்கு.
பொந்துல போயிரு.
இருக்கு.
பொந்துல ஏறது இல்ல.
போல, போல.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு.
இல்ல, அங்க பொந்து, பொந்து இல்ல.
நீங்க இந்த பக்கம் மாறுங்க, கொஞ்சம் இந்த பக்கம் மாறுங்க.
அங்கதான் வர, அங்கதான் வர.
அவனை கூப்பிட்டு பிரச்சனை இல்லை. அவன் வந்தாலும் இது பிடிக்க முடியாது.
போக முடியல.
ஃபாரஸ்ட்டை கூப்பிடலாம். அவன் கூப்பிட போய்
அவ்வளோ.
அவன் வந்துட்டு நீ அடுத்த
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
வெளியே போயிட்டு.
அது போக முடியாது. இல்ல, இல்ல, அப்படி நம்ம ஓட்டம் உண்டு, போயிடும்.
ஓட்டம் இல்ல, கேப் உண்டு, கேல உண்டு.
இந்த சைடுல உண்டு.
அந்த பக்கம், அந்த பக்கம் காட்டு போகும். மணிகண்டா, அந்த பக்கம் காட்டு போ, அந்த பக்கம்.
அது உள்ள, உள்ள கல்யாணம் போய்.
போட்டு.